இந்த சீரக சம்பா அரிசியில பிரியாணி செய்ய சொல்லி கொடுங்கன்னு கேட்டது ஒரு குத்தமா, Raji போர் அடிக்குது, இன்னைக்கு எதனா குக் பண்ணலாமான்னு வாலண்டியரா வந்து கேட்டாங்க. சரி ஓகே, அப்ப பிரியாணி செய்ய சொல்லி கொடுங்க, அதுவும் சீரக சம்பா அரிசியில செய்ய சொல்லி கொடுங்கன்னு சொல்லவும் சரி ஓகே சொல்லி கொடுத்துட்டா போச்சு. ஆனா ஒரு கண்டிஷன், நீ தான் எல்லா வேலையும் செய்யணும், நான் சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும் தான் செய்வேன்னு சொன்னாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தானே, எப்ப பிரியாணி கேட்டாலும் எல்லா எடுப்புடி வேலையும் நான் மட்டும் தானே செய்வேன், செய்யறேன்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கடகடா குடுகுடுன்னு மின்னல் வேகத்துல எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டேன். சார் ஜஸ்ட் கட்டிங் வதக்கி ஃபைங் வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாரு. அதுலயும் கீழே ஓடி போய் ஒரு வாழையில பறிச்சுட்டு வானாரு. நான் 2 வாழையில பறிச்சுட்டு வந்து கொடுத்தேன் தம் போடுறதுக்கு. நாங்க தான் எள்ளுனா எண்ணெயா வந்து நிப்போமே, அதனாலதான் 2 வாழையில இந்த புடிங்கன்னு கொடுத்தாச்சு. இதை இதை இப்படி இப்படி அதை அதை அப்படி எப்படி பண்ணணும் லைனா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த அரிசிக்கு தண்ணி ஊத்துற இடத்துலதான் பயங்கர கன்ஃபியூஷன் ஆயிருச்சு எனக்கு. சீரக சம்பாக்கு தண்ணி 1.5 கிளாஸா 2 கிளாஸான்னு இதுல ஆர்கியூமெண்ட் பண்ணி இல்ல 2 கிளாஸ் தான் நான் ஊத்திட்டேன். அதுலயே அவர் அமைதியா இருந்துட்டாரா. சரி ஓகே அப்ப 2 கிளாஸ் தான் கரெக்ட் போலன்னு பார்த்தா கடைசியில தண்ணி அதிகமாயிருச்சு. இதை முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா முத்துன்னு கேட்டா, ஆரம்பத்துல இந்த மாதிரி தப்பு பண்ணாதான் ஃபியூச்சர்ல பிரியாணி செய்யறதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆக முடியுமா எப்படித்தானோ தெரியல. ஆனாலும் பிரியாணி பொங்கல் சூப்பரா தான் இருந்தது. பை.